வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் ஒரு வாய்ஸ் ஓவர் ஆப் பத்தி. வாங்க போய் பார்க்கலாம். ஒரு நாள் நீங்க பேசாம இருந்தாலும் உங்கள் குரல் உலகம் முழுக்க பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இன்று நாம் பார்க்க போறது அந்த மாதிரி ஒரு AI tool, ElevenLabs. ElevenLabs ஒரு AI voice generator. இதுல நீங்க டெக்ஸ்ட் கொடுத்தா அது ஹியூமன் போல நேச்சுரல் வாய்ஸா கன்வெர்ட் பண்ணும். இங்கிலீஷ் மட்டுமில்லாம தமிழ் உட்பட பல லாங்குவேஜ்களுக்கு சப்போர்ட் இருக்கு. மேலும் நீங்கள் பேசும் வாய்ஸ் ஐ ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணினா அது உங்கள் குரலை எக்ஸாக்டா க்ளோன் பண்ணும். இது ப்ரொஃபஷனல் வாய்ஸ் ஆக்டர்ஸ் மாதிரி ரியலிஸ்டிக் டோன்களை கொடுக்கும். யாரும் வாய்ஸ் ஆர்டிஸ்ட் ஹையர் பண்ணாம YouTube videos, audio books, podcast, dubbing எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அதிலும் மிக முக்கியம், உங்களுக்கு வாய்ஸ் மாடுலேஷன் கண்ட்ரோல் இருக்கு. ஸ்பீட், பிட்ச், எமோஷன் எல்லாமே செட் பண்ணலாம். பயன்படுத்துறது ரொம்ப சிம்பிள். 1, ElevenLabs.ioக்கு போங்க. 2, ஃப்ரீ அக்கவுண்ட் கிரியேட் பண்ணுங்க. 3, ஒரு வாய்ஸ் செலக்ட் பண்ணுங்க அல்லது உங்க வாய்ஸ் க்ளோன் பண்ணுங்க. 4, டெக்ஸ்ட் டைப் பண்ணி ஜெனரேட் பட்டன் அழுத்துங்க. அதுவும் போதும். சில செகண்ட்ஸ்லவே audio download ready. ElevenLabs content கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு கேம் சேஞ்சர். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் குரல் உலகமெங்கும் பேசும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஏஐ டிப்ஸ்களுக்கு பெல் ஐகான் அழுத்துங்க. இது போன்ற தகவல் மேலும் அறிய நம்ம தங்கச்சி தமிழ் vlog subscribe பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.